இப்ப நம்ம இந்திய சினிமா வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிட போறோம். முதல்ல சினிமா ஊ படமா இருந்தது, அப்புறம் பேசு படமா வந்தது. அந்த முதல் பேசு படம் பேர் என்ன?
சார் அது ஊமை விழிகள் தான் சார்.
உனக்கு மூளை இல்லையடா. நான் பேசு படத்தை பத்தி பேச, நீ ஊமொழி பத்தி பேச. உட்கார்றா.
முட்டா பையன் சார், ஒன்றும் தெரியாது. முதல் பேசும் படம் கமல்ஹாசன் நடிச்ச படம் சார்.
அவன் வாயில இவ்வளவு சாணியில் வையில. ஏண்டா நீ எல்லாம் என்னடா டைரக்ஷன் பண்ண போற? தெரிஞ்சா சொல்லு. இல்ல உட்கார். விளங்காத பையன். ஏமா நீ சொல்லு.
ம்.
சொல்லுமா, ஒன்னே கேட்க.
ஐயோ, கிளாஸை கவனிக்கவே இல்லையே.
தள்ளனா பேனா பாக்க நீ. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ல நீ கேட்கவே மாட்டேங்க. நான் பேசும்போதுதான் அரியே பார்த்துட்டு இருக்கேன். அதுல பொறுக்காச்சா அவரை ஓன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அரியோட அழகுல மயங்கிட்டேன்.
மயங்கிட்டியா? சரி கீழே உட்காரு. இப்படி பிள்ளை பிறந்த விளங்குமா? சரி, இப்ப யாருக்கு தெரியும்? கையை வச்சுங்க. வெரி குட், சொல்லு.
1931வது வருஷத்துல வெளியான முதல் திரைப்படம் காளிதாஸ்.
ஆ ஆ பாத்தியா, பிறந்த இப்படி பிள்ளை பிறக்கணும்.
Thanks sir.
அடுத்து தமிழ் சினிமாவில முதல் வண்ண படம் எது?
சார் நான் சொல்றேன் சார்.
சொல்லு.
முதல் வண்ணப்படம் வந்து சகிலா நடிச்ச யாமுண்ட காமினி சார்.
அடிப்படி சாப்பிடல. உட்காரு.
சார் முதல் வண்ணப்படம் வண்ணத்தி பூச்சி.
சொல்றா.
அதுல ஒரு பாட்டு கூட இருக்கு சார். என்னடா வண்ணத்தி பூச்சி வயசென்ன.
ஏய் உன் வாயில வாத்து கடிக்க அடிப்படி சாவடிச்சிருவாமா. ஒரு கேள்வி கேட்ட தெரியல. நீ எங்கடா டைரக்டர் ஆக போற? ஏண்டா உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்டை வச்சு நான் பால் நடத்த விட நான் ஊர்ல போய் 4 பசுமாடு வாங்கி நான் பால் கறந்து படிச்சுக்கிறேன்டா.
ஏன்டா இப்படி கலாய்க்கிற?
உங்க உங்க சவகாசமே வேண்டாம்டா. நான் போறேன், எந்த போறேன்டா. நீ என்ன போங்க,
சார் சார்
ஹாய் ஸ்டூடெண்ட், இனிமே நான் தான் காலேஜ் ப்ரொஃபசர்.
போங்கடா. ஆமா
10 வருஷமா படிக்கிறான் இவன்லாம் ப்ரொஃபஸரான்.
சகிலா அப்படின்னு நடிகை பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலாக ஆஸ்கர் அவார்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது, ஆனால் கொடுக்கவே இல்லை. இது நடந்தே ஆகணும்.
ஒரு பேச்சுக்கு வெளிப்பட்டு சொன்னா அதுக்குள்ள பாடம் நடத்த நன்றி கிட்ட மனுஷனா நீ. சூப்பர் லொகேஷன். கேமரா ரெடியா? அரிங்கோ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நான் ஒரு சீன் நடிச்சு காட்டுவேன்.
ம் சரிங்க சார்.
நீ அப்போ கூப்பிட்டு அதே சீனை நடிக்க சொல்லி நீ டைரக்ட் பண்ணணும்.
ம் ம் நான் பண்ணுறேன் சார். சொல்லுங்க சார், அசத்திடுறேன்.
Okay okay. ஓ அசிஸ்டன்ட்ல இருக்காங்களா?
அஸ்டன்.
அப்போ வா.
ஆ
சார் கூப்பிட்டீங்களா சார்?
அந்த பள்ளியில் அடிச்சோம்னா பாளையம் கொட்டி விடுவாமா. ஏய், இவன் பாக்கியராஜ் பாரதிராஜா மாதிரி பெரிய டைரக்டர் ஆயிடுவான். எழுதி வச்சுக்கோ, நீ டைரக்டர் ஆக மாட்ட.
ஆ
ஏன் சார் ஏன்?
புரியுதா? அவன் எவ்வளவு பெரிய நோட்டு வச்சிருக்கான், நீ என்னடா நோட்டு வச்சிருக்க? ஒரு காலேஜ் படிக்கிற பையன் வச்சிருக்க நோட்டா இது? ஏய், ஆள் விழுந்த அளவுக்கு உனக்கு அறிவு வளரலடா.
சார் நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
நல்லா இருடா. இந்த பேய் எவ்வளவு பாசக்கார பேலா இருக்கான்.
எனக்கு சந்தேகம் சார்.
ஏய், நீ பெரிய டைரக்டர் ஆயிருடா. நான் சந்தேகம் கேட்க போய் தான் நான் இவ்வளவு பெரிய ப்ரொஃபசர் ஆயிருக்கேன். என்னடா சந்தேகம் கேளு, சத்தம் போட்டு கேளுடா.
இல்லை சவுண்டு கம்மியாக கேட்கவா இல்லை அதிகமாக கேட்கவா சார்? அப்படியா?
ஆ
ஆ ஆ சார், இதுக்கு முன்ன இதே மாதிரி பொம்பளை பிள்ளைகளை அப்படியே பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ அது ஒரு தனி கலடா.
ஆ
A beautiful young lady in 16 years old.
ஓஹோ ஆ
ஏடா, நான் என்ன ராமாயண கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஆ
என்ன தைரியம் தான் ஒரு ப்ரொஃபசர் மேல கை போட்டு கை.
இங்க பாரு, அவன் 10 வருஷமா ஒரே காலேஜில் படிச்சிருக்கான். அவன்கிட்ட ஜாக்கிரதையா இரு.
இது 10 வருஷமாவா?
ஆமா
சார், என்னை நம்பி வந்துட்டான், எப்படியாவது பாஸ் பண்ண வைக்கிறேன் சார்.
சரி சரி சரி.
டேய் மாப்ள, இங்க வர. இதெல்லாம் டைரக்டர் ஆகி என்ன பண்ண போறோம் பாருடா.
பாருங்க, என்ன சும்மா சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
டேய், யாரு நினைச்சுக்கிட்ட?
யாரு மாப்ள?
காமெடி நடிகர் மகாதேவன் பொண்ணுடா.
ம்
மகாதேவன்னா யாரு?
டேய், ஆட்டோ காமெடியில சின்னவனே பெரியவனேன்னு
ஆமா பாப்பா,
அந்த மகாதேவன் பொண்ணு தான் இது.
ம் ம்
சத்தியமா நீ அவருடைய பிள்ளை எனக்கு தெரியாது. உங்க அப்பாவுடைய தீவிர ரசிகன் பாப்பா. கவலைப்படாத, உங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தாலையும் கடவுளுடைய அருளாலையும் நீ பெரிய டைரக்டர் ஆவ. நானும் வேண்டிக்கிறேன் மாப்பிள்ள. நீயும் என்ன மன்னிச்சிரு மாப்பிள்ள.
உங்க அப்பாவோட ரசிகன்னு சொல்லிட்டான், பாவம் விட்டுரு, சாத்திடலாம்.
ஜாக்கிரதை, இனிமே இருக்கு உனக்கு.
சரிங்க மேடம். மாப்பிள்ள, உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு
வா, ப்ராக்டிக்கல் கிளாஸ் போலாம்.
ஒரு பெரிய ஜமீன் கொண்டாடி சொல்லி கேட்காம கண்ட கண்ட பொம்பளை விடலாம் போய் குஷ்டம் வந்து கடைசியில் பிளாட்ஃபாரத்தில் பிச்சை எடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஏய், ரத்த கண்ணீர் படம் இல்லை, எம்ஆர் ஆக்டிங்கில் அதை உல்ட்டா பண்ணி பேசிட்டு இருக்காரு இவர்.
நீ அவன்கிட்ட என்ன குசுசுன்னு பேசினா தெரியும்டா.
தெரிஞ்சு போச்சுல்ல?
ஏண்டா ரத்த கண்ணீர் படத்தை எல்லாரும் பார்த்துருப்பேன்ல, அதுல இருந்து ஒரு சீனை சொன்னா உங்க எல்லாருக்கும்
ஆமாம்.
கேட்டுக்கோ.
சீக்கிரம் விளங்குமே, அதுக்குன்னு சொன்னேன்டா. இது பிராக்டிக்கல்டா.
ஆ ஆ ஆ
சரி, நம்ம ப்ரொஃபஸர் எப்படிதான் நடிக்கிறாரு பார்ப்போம்.
சார்.
ஆ
சும்மா பேசாம நடிங்க சார், பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.
கரெக்ட்.
சரி, இப்ப நடிச்சு காட்டா எல்லாம் நல்லா பாருங்க.
ஆமா.
அவன் குஷ்டம் வந்து எப்படி நடந்து வரான் பாருங்க.
ம்.
குஷ்டம் வந்த மாதிரி இல்லையே, காலில் எதையோ மிதிச்சு நடந்து வர மாதிரி இருக்கு.
என்ன மச்சான், அட போடா எனக்கு. அம்மா பிச்சை போடுங்கம்மா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. இங்க வாயா.
சார், என்னால் முடிஞ்சது.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா?
ஆ
நான் பிச்சை எடுக்க எப்படி அப்படி நடிச்சு காட்டினா நீ ஒரு ரூபாய் போட்டு கேவலப்படுத்தியா நீ?
அது இல்லை சார், இந்த உண்மையாக நடிக்கிறீங்களே, ஒருவேளை ஃபியூச்சரில் இதே மாதிரி உங்களுக்கு கிருஷ்ணை வந்தா எப்படிங்க யோசிச்சு பார்த்தேன் சார்.
வாயில மண்ணு போட்டு குத்துற.
உருளா உருளா உருளா, நானா பார்த்தேன்.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், என்ன சொல்லிட்டு இருக்கேன்?
உருளா அட பாயா, சண்டையை போட சொல்லு.
என்ன 10 வருஷம் ஆனாலும் நீ விளங்க மாட்டற.